நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனடிய தமிழ் காற்று. இந்த காற்றூடாக ஓர் சிறுகதை. இந்த சிறுகதையை இங்கே எழுதி அதற்கு குரல் வடிவமும் கொடுத்தவர் எங்கள் அறிவிப்பாளர் அன்பு கவிஞர், அன்பு சகோதரி, அன்பு கதை ஆசிரியர், தாயகத்திலிருந்து இந்திரா ஆனந்தன். அந்த நல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு அவரின் கதையை கேட்போம்.
சிறுகதை பாசப்பிணைப்பு. இயற்கை எழில் நிறைந்த வதிரி என்னும் கிராமத்தில் பிறந்த சுமதி தாயின் உழைப்பிலும் அரவணைப்பிலும் வாழ்ந்து வந்தாள். தரம் பத்தில் கல்வி கற்கும் சுமதி சுமாரான அழகும் பெண்மைக்குரிய தன்னடக்கம் பணிவு கொண்டவள். படிப்பிலும் சுமாராக இருந்தால் காரணம் பாடசாலை கல்வியை தவிர தனியார் வகுப்புகளுக்கு செல்வதில்லை எனலாம். ஆனால் அவளின் தாய் தங்கம் தன் மகளை படிப்பித்து அரசாங்க உத்தியோகம் பார்க்க வைக்க வேண்டும் என்ற ஆசை. அதேபோல் சுமதியும் தான் படித்து தன் தாயை உழைத்து பார்க்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு கல்வி கற்று வந்தாள். சற்றும் எதிர்பார்க்காத நிலையில் ஆசிரியர்கள் ஒரு பாடத்துக்கு ஒரு கொப்பி பாவித்த நிலையில் ரெண்டு கொப்பிகள் பாவிக்கும்படி பணித்தார்கள். அது மட்டுமன்றி கல்வி செலவும் அதிகரித்தன. தாயின் அன்றாட கூலி பணத்தில் எதை சமாளிக்க முடியும்? தாய் தங்கம் தான் சாப்பிடாமல் மகளுக்கு மட்டும் உணவு கொடுப்பதைக் கண்ட சுமதி அன்று தொடக்கம் உள்ள உணவை குழைத்து தரும்படி மன்றாடுவாள். தாய் சாதத்தை மகளுக்கு ஊட்ட மகள் சுமதி தாய்க்கு ஊட்டுவாள். தன் தாய் சாப்பிட்டு விட்டாள் என்ற மன நிறைவோடு பாடசாலைக்கு சென்று கல்வியை கற்று வந்தாலும் ஆசிரியர்கள் தவணை கட்டணம் கொப்பிகள் கொண்டு வா என்று கேட்டால் சுமதியின் மனம் தனக்குள் அழுது கொள்ளும். தாயிடம் எப்படி கேட்பது என்று திணறினாலும் தான் படித்து முன்னேற வேண்டும் என்ற லட்சியத்தில் சற்றும் தளராமல் இருந்தாள். பாடசாலையிலிருந்து வீட்டுக்கு வந்த சுமதி தாயிடம், அம்மா, சுகுணா அக்கா வீட்டில் சீமேந்து பைகள் இருக்கு, கொப்பிக்கு உரை போட வாங்கி வாங்கோ என கூறினாள். தாயும் மறுப்பின்றி வாங்கி வந்து கொடுத்தாள்.
அப்பைகளை ஒரு கிலோ ரெண்டு கிலோ பொருட்கள் போடக்கூடிய அளவிற்கு வெட்டி பையாக ஒட்டினாள். இதை ப இதை பார்த்த தாய், பிள்ளை உனக்கு ஏன் இந்த வேலை, நீ படி என வற்புறுத்தினாள். ஆனால் சுமதி, இல்லையம்மா, மாணவர்கள் சுய வருமானத்தின் மூலம் கல்வி கற்பவர்களுக்கு கூடிய புள்ளி வரும் என கூறி தாயை சமாளித்தாள். அத்தோடு தாயும் மௌனமானாள். சுமதி ஒட்டும் பைகளை கடைகளில் விற்பனை செய்து மகளிடம் காசை கொடுக்க தன் படிப்பு செலவுக்கு பயன்படுத்தி வீட்டு செலவுக்கும் கொடுத்து உதவினாள். காலங்கள் உருண்டோட சுமதி தரம் பதினொன்றில் பரீட்சைக்கு தோற்றி சிறந்த பெறுபேறு பெற்றாள். பாடசாலை சமூகத்துக்கும் தாய்க்கும் பெருமை சேர்த்தாள். பாடசாலையில் சுமதிக்கு கௌரவிப்பு விழா நடைபெற்றது. தாயையும் கௌரவித்தார்கள். அப்போது தாய் எதுவும் சொல்ல விரும்பினால் சொல்லும்படி ஆசிரியர் கூறிய போது பேதையான தாய் தன் மகள் கடதாசி பைகள் ஒட்டியதால்தான் இன்று அதிக புள்ளிகளை போட்டீர்கள் என்று கூற எதுவும் தெரியாத அதிபர் ஆசிரியர்கள் பேதலித்து நிற்க சுமதி தன் படிப்புக்கு வேண்டிய குப்பிகள் வாங்க முடியாத நிலை தான் பைகளை ஒட்டி விற்றேன், படிப்புக்காக நான் செய்வதாக தெரிவித்தாள். அம்மா என்னை விடமாட்டாள், தன்னை வருத்தி உழைப்பார் அல்லது கடன் வாங்குவார், இதனை என்னால் தாங்க முடியாது, அதனால் பாடத்திட்டத்தில் சுயதொழில் சேமிப்பு திட்டம் இருப்பதாக கூறினேன் என கண்ணீர் மல்க சுமதி கூறி தாயை கட்டி அணைத்து முத்தமிட்டு மகிழ்ந்தாள். அரங்கு அதிரும்படி கரகோஷங்கள் வானத்தை பிளந்தன. பாசப்பிணைப்பு தாய் பிள்ளை இருவருடைய உயர் சிந்தனையையும் தன்னம்பிக்கையால் வெற்றி பெற்றார்கள் என அனைவரும் வாழ்த்துரைத்தனர். சுமதி தன அடுத்த கல்வி நகர்வு பற்றி சிந்தித்து கொண்டு தாயும் மகளும் வீடு நோக்கி புறப்பட்டார்கள்.
ரொம்பவுமே நன்றி அறிவிப்பாளர், கனேடிய தமிழ் அறிவிப்பாளர் இந்திரா ஆனந்தன், கவிஞர், கவிதாயினி, கதாசிரியர் சகோதரி. சொல்ல வார்த்தைகள் இல்லை. குட்டி கதை, ஆனால் அற்புதமான கதை, உண்மை கதை, இன்றைய உலகத்திலே நடந்து கொண்டிருக்கின்ற கதை. படிக்க எத்தனையோ பேருக்கு விருப்பம் இருந்தும் அந்த படிப்பை தொடர முடியாமல் பாடசாலையில் ஏற்படும் செலவு காரணமாக சாதாரணமாக படிக்கக்கூடிய பிள்ளைகள், அதாவது சாதாரணமாக படிக்க வேண்டிய பிள்ளைகளுக்கு கூட அங்கே அரசாங்கத்து பாடசாலை என்று சொன்னாலும் அங்கே பல செலவுகள் ஏற்படுகின்றன. அந்த அங்கே படிப்பிக்கின்ற சில ஒரு சில ஆசிரியர்கள் கூட அந்த படிப்பை சரியாக கற்றுக் கொடுப்பதில்லை. காரணம் என்னவென்றால் அவர்களை மேலதிகமாக வெளியே சென்று படிக்க வைப்பதற்கு. இந்த மேலதிகம் வெளியே சென்று படிப்பதால் இன்னும் பண செலவு அந்த பெற்ற தாய் தந்தையருக்கு செலவாகின்றது. ஆனால் அந்த செலவை பொருட்படுத்தாமல் அதை சில ஆசிரியர்கள், எல்லோரும் அல்ல, எல்லோருமே குருக்கள், நல்ல ஆசிரியர்கள், ஒரு சில ஆசிரியர்கள் அதை வீட்டிலே சொல்லித்தரும் பாடம் என்ற பெயரில் அங்கே அறவிட்டு அவர்களிடமிருந்து செலவை இன்னும் அதிகரிக்கின்றார்கள். படிக்க விரும்பும் பிள்ளைகளை படிக்க விரும்பும் விடுங்கள், முடிந்த அளவு படிப்பியுங்கள் பாடசாலைக்கு சென்றால். அற்புதமான கதையை, சிறு கதையை தந்திருந்தாலும் அதில் பல உண்மைகள் இருக்கின்றன. ரொம்பவுமே நன்றி கவிதாயினி இந்திரா ஆனந்தன், கனேடிய தமிழ் காற்றலை அறிவிப்பாளர். வாழ்த்துக்கள். இன்னும் இப்படி பல நிகழ்ச்சிகளை கொண்டு வந்து இங்கே காற்றிலே தாருங்கள். மீண்டும் உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையில் விடைபெறுகின்றேன். மற்றும் என் அன்பான அன்பு உள்ளங்களே, நன்றி நன்றி. இது ஆர்ஜி ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது கனேடிய தமிழ் காற்று.
கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. நோக்கம் ஊக்கம் ஆக்கம் அனைத்தும் கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான், கல்வி ஒன்றுதான். கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு. வானவெளியில் பாதை போடும் நமது கல்விதான், விண் கடந்து விண்ணளக்கும் நமது கல்விதான். வானவெளியில் பாதை போடும் நமது கல்விதான், விண் கடந்து விண்ணளக்கும் நமது கல்விதான். படிப்பு மட்டும் கல்வி இல்லை, வா வா வா, வாழ்க்கை கூட உயர்ந்த கல்வி என்று சொல்லவா. கடுகு அளவு கல்வியாலும் அண்டம் இருக்கலாம். கற்கும் வயதில் கவலை எதற்கு விட்டு தள்ளு தள்ளு, கண்ட கனவை நடத்தி காட்டி வெற்றி என்று சொல்லு, வெற்றி என்று சொல்லு, வெற்றி என்று சொல்லு.